ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது ஒரு சீக்வன்ஸு. நான், சந்தானம், ராஜேந்திரன், மனோபாலா சார். அது ஹேட்ஸ் ஆஃப் டு him.
இல்ல,
அவரோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். அது வந்து கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி. அது சொல்லக்கூடாது, but it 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 was it is a wonderful journey working with him.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க you know அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு படம் பண்ணீங்க.
ஆம்ல
அண்ட் you know and நீங்கள் சார், சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆமாம். ஆக்சுவலாக இந்த படத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக இந்த மதகஜராஜா டைட்டில் நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலாக வேறு ஸ்கிரிப்ட் அது.
ஓகே.
ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பித்த க படம் வேறு. பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட் அது. ஹீரோ வந்து மூணு கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதை விட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ன்ட்டு தான் நானும் இங்கே வெங்கட் ரெண்டு பேர்.
ம்
இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுன்ட்டு.
ஆ
என்ன ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்கிறது, விண்டேஜ் விண்டேஜ் சந்தானம் இருக்கார் பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரலாக படம் ஃபுல்லாக.
லீட். ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் என் கூட வந்து கலகலப்பு பண்ணார், தீய வேலை சென்குமார். உண்மையை சொல்ல போனால் அந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தா அஞ்சு அஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். கலகலப்பில் ஒரு ஃபைவ் டேஸ், தீய வேலை சென்குமாரில் சிக்ஸ் டேஸ் தான். ஒன் நிஜமாக அவ்வளோதான்.
நிஜமாவா? தீயா வேலை செய் குமாரா?
ஆமாம்
இப்போ கூட அந்த காமெடி எப்படி ஃபிளாஷ் ஆகுது. ஆ, யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பாரு, நான் கருப்பு ராஜாவா வெள்ளை ராஜா,
ஆமாம், நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்.
அது பாருங்க இப்போ வரைக்கும்.
ஆமாம், பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சந்தானம் த்ரோட்டாக இருப்பார். த்ரோட்டா இஸ்
அப்போ இதுக்கப்புறம் தான் அரண்மனை பண்ணீங்களா சார்?
இதுக்கப்புறம் அரண்மனை.
ஓகே, அதுலயும் அவர் த்ரூ அவுட் இருப்பாரு.
ஆமாம்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த விண்டேஜ் சந்தானம், அப்புறம் விண்டேஜ் விஜய். ஏன்னா விண்டேஜ் விஜய் அவர் இந்த மாஸ் சாங் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது, என்ன இந்த சாங்லாம் இந்த மாதிரி பாருங்க.
ஆமா, கண்டிப்பா சார்.
ஆ கேட்கும் போதே இன்னொன்று அவருக்கு மியூசிக் மட்டும் இல்லை, அவரோட வாய்ஸ், அந்த வா
பேக் பேக்ரவுண்ட்
வாய்ஸ் கரெக்ட்.
வாய்ஸ், அந்த கடைசி தொம்மைக்கு தொம்மை சாங்கு, அவரோட வாய்ஸ், அந்த அந்த ஹை எனர்ஜி, அந்த எனர்ஜியில் பார்த்து தான் விஷ விஷால் ஆடின டான்ஸ் பாருங்க, என்ன எனர்ஜெட்டிக்காக இருக்கும். விஷாலே பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறேன், என்ன நான் இந்த ஆட்டம் ஆடி இருக்கேன் அப்படின்ட்டு.
உண்மையிலேயே எனக்கே ஞாபகம் இல்லை.
So vintage vintage Santhanam, vintage Vijay. Luckily பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து அதை விட ஒரு படி மேலே இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப நல்ல விஷயம்.
So it's like looking back at our college days. நான் காலேஜ் போல், லுக்கிங் பேக் our school டேஸ்னால சொல்லிப்பேன்.
சார் ஆக்சுவலி இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் இந்த இடத்துல. ரெண்டு ஹீரோயின்ஸ் இப்போவும் அவங்க ஹீரோயின்ஸாக நடிச்சிருக்க இவ்வளோ நாட்கள் அப்புறம் they're also you know in a higher level yeah industry and they're doing so well.
Yeah, they're still in the current.
அதையும் நம்ம கண்டிப்பாக we have to mention at this point நினைக்கிறேன்.
Yeah.
அதான் ஊட்டியில் கு குறிஞ்சி பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறப்ப அந்த மாதிரி வந்து
பூக்கும் இது.
Madha Gaja Raja வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க சா songs.
கண்டிப்பா. When we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட regular editor, Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து மதகஜராஜா வந்து ஜன் டுவெல்த்து ரிலீஸ் ஆகும்போது hundred percent I I guarantee one thing, சிரிக்காமல் யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து it's a ஃப ஃபெஸ்டிவல் ஃபில்ம். எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வ- வர வேண்டியது.
அதுவே ஒரு விஷயம். அண்ட் சார் சொன்ன மாதிரி
பட் அது அதான், சாரி சாரி இதை கேட்குறீங்களா?
இல்லை, நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, என்னென்னா இந்த படம் வந்து நான் என் குடும்பத்தோட பார்க்க ஆசைப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
அதான் நான் கேட்க வந்தது என்ன, உங்க படங்கள்லாம் நீங்க ஆன் டைம் ரிலீஸ் பண்ணிடுவீங்க சார், இல்லைன்னா உங்களால முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க செட்ல, ஜா அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் நீங்க ஜாலியா இருப்பீங்க.
ஐயோ பயங்கரம்.
ஆனா அதுக்கப்புறம் சார் போய் ஒரு ஓரமா உட்காந்து அவர் எப்பவுமே அவரோட சிந்தனையெல்லாம் எப்படி இந்த ஷூட்டிங் கரெக்ட் டைம் முடிக்கிறது, கரெக்ட் டைம் முடி என்ன பண்றது, அந்த ஷாட்டுக்கு என்ன பண்ண, இன்னும் என்ன ஆட் பண்ணல, இதுல தான் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேக்கருக்கு, ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு இந்த படம் டிலே ஆகும், did you feel sad or like
அது என்னென்னா comedy is a serious business you know See, மற்ற ஸ்கிரிப்டில் மற்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு சீரியஸான ஒரு இது பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பக்காவாக நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் கரெக்டாக பண்ணிட்டா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்கே கரெக்டாக கொண்டு வந்துட்டாலே போதும். When it comes to comedy, it's a never ending creative process.
process? Correct,
இது வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இதில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும். கொஞ்சம் லேக் ஆனாலும் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அது மதகஜராஜா மாதிரி படத்தில் என்ன பெரிய சவால்னா, இது காமெடி சீரியஸான போர்ஷனில் வரும், ஆக்ஷனோட வரும். ஆஹ் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைலாக் மட்டும் இல்லாமல் அது ஒரு சீக்வன்ஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண காமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா. பட் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது I was so happy.
ஆமாம்,
என்னென்னா இப்போ நான் என் குடும்பத்தோட ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸுக்கு என்ன மாதிரி படத்தை பார்க்க ஆசைப்படுவேன், இந்த மாதிரி படத்தை தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன். சி என்டர் போனோமா சந்தோஷமாக ரெண்டு மணி நேரம் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு, நல்ல சாங்ஸ், நல்ல visual, great actors, very good comedy, fantastic action, everything it's இந்த ஒரு நைஸ் கமர்ஷியல் பேக்கேஜில் வந்து வந்திருக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணாமா.
ஸோ I think பொங்கலில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக மதகஜராஜாவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh,
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும். நேராக போய் தலையை விட்டேன். தலை ப- இவர் இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காந்துட்டாங்க, ஓவர் முடிஞ்சிச்சு கெ கெரியர்னு. அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத் சார், சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்னைக்கு ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். But God's grace K came back.
அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலான்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், வெ ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லரில் பார்த்தோம். ஆ,
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னென்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காமெடினா வந்தார். விஷால் லொக்கேஷனை பார்த்து சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்தில் உட்காந்து அவர் விஷால் அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி Summer salt ரிவர்ஸில் கை வர பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆகிட்டார்.
Somersault.
ஸோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்தில் இறங்குச்சு.
மொட்டை ராஜேந்திரன் சார்.
ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவங்க அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
போ போயிட்டு
எங்கே வேண்டான்னா கேட்டால் தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால தான் செஞ்சோங்கன்னு.
இல்லை, எனக்கு I like doing risky stunts.
Can I interrupt one minute? Because I've heard from another, you know, very popular hero, இப்போ அப்பில் இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு யங் ஹீரோஸில் வந்து ஆக்ஷன் பிளாக் ஒரு டூப் இல்லாமல் தானே ஆக்ஷன் பிளாக் பண்ணுறேன். அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ணும்போது ஸ்டான்ஸ், நம்ம வந்து ஆக்ஷன் கிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாடியோட ஸ்டான்ஸ் கரெக்டாக இருக்கிற ஒரு ஹீரோ வந்து விஷால் சார் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். And that's very true also.
ஏன்
And எங்களால் நம்ப
ஏன்
இல்லை, இந்த இந்த படத்தில் ninety nine point nine percent hundred percentage சொல்லலாம்.
முடியுது நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுருப்பீங்கன்னு.
மேபி எனக்கு தெரியாமல் டூப் ஷாட் இருக்கான்னு தெரியல. Ninety nine point nine percent shots வந்து அவரே தான் பண்ணார். யாரையும் பண்ண விட மாட்டார்.
பண்ண
There is another reason also. விஷாலோட ஃபிசிக்கு டூப் கிடைக்கல.
கிடைக்காது.
அவன் டூப் வந்து டூப் ஆயிட்டான். அவன் வந்து அவன் வந்து கொழுத்து போய் ச- காலைல வருவான், பொங்கல் சாப்பிடுவான், போய்- போய் படுத்துக்கூடான்னுவேன். ஃபைட் முடிச்சுட்டு விட- இப்போ வந்து தயவுசெய்து வந்துடாதன்னு. ஏன்னா கொல் இல்லை, they they will think that I am fat.
பேட்டா மட்டும் வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்றீங்க. Okay, அதனால
அவன் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு நாள் கூட வந்து வருவான் காலைல, டேய் பேட்டா வாங்கு, போய் பொங்கல் சாப்பிடு, போய் தூங்கு.
அவன் பண்ண ஆசீர்வாதம் தான் இந்த பொங்கலுக்கு இந்த படம் வருது சார். அவன் சாப்பிட்ட பொங்கல்னால தான்.
ஆக்சுவலாக மதகஜராஜா ஹியூமராக பேசுகிறோம், சாங் மியூசிக்லாம் பேசுகிறோம், என்டர்டெய்னராக பேசுகிறோம். பட் மதகஜராஜாவில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து action.
Action
Fabulous action sequences இந்த படத்தில் இருக்குது. எஸ்பெஷலி கிளைமாக்ஸில் வந்து action sequence between Vishal and Sonu Sood.
climax ஆமாம்.
எனக்கு ரொம்ப நாள் அப்படி ஒரு ஆசை. நம்ம நம்ம இண்டஸ்ட்ரியில் அந்த மாதிரி பக்கா ஃபிசிக்காக இருக்கிற ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மி. ரெண்டு பேரும் ஹைட்டு.
அப் அப்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, சோ சோனு சூத் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் நடந்தது. இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் ஐயோ அப்படியா, அப்போ ஷூட்டிங் தள்ளி போடலாமா அப்படின்னு. இல்லை அப்படின்னு சட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்தா அரண்டேன் நான். என்னது இன்கம் டேக்ஸ் ரெய்டு வச்சுக்கிட்டு இப்படி சிக்ஸ் பேக் வச்சுட்டு இது இருக்காருன்ட்டு. சரி இவருக்கு இவருக்கு இவரோட ஆசை. இ- இவங்க ஆஸ்திரேலியாவில் பிரியாணி சாப்பிடுவாங்கலாம் நான் மோ- மோந்து மோந்து பார்ப்பேன். சாப்பிட சாப்பிட முடியாது. In fact both heroines have done a good job.
And Manivannan sir.
ஆக்சுவலாக அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் பண்ணும்போது நான் பேர் சொல்லலை, எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய லேடிஸ் வந்துட்டாங்க ஷூட்டிங்க்கு.
ம் ம்
ஏன்னா விஷாலும் சோனு சூடும் வழக்கமாக ஐட்டம் சாங்லாம் பண்ணுவோம், நாங்கள் போய் பார்ப்போம்.
ஆஹா,
இது உல்டாவா Vishal and Sonu Sood bare body fight action sequence கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் எடுத்தோம். Last day, you won't believe, last day பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் ஒரு நாலு மூணு மணிக்கு என்னமோ முடியுது, நான் அஞ்சு மணிக்கு வாக்கில் முடியுது. பார்த்தா இருக்கிற எல்லா கடையிலேருந்தும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஐட்டம்லாம் வருது. விஷாலுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணிட்டார், அன்றைக்கி ஷூட்டிங் முடியுது, எயிட் பேக் முடிஞ்சுதுன்னு ஆசை தீர அன்றைக்கி வந்து சாப்பிட்டாரு. அதான் சூப்பர்.
That's nice.
வருஷத்தில் ஒரு வாட்டி தான் அரிசி சாப்பிட்றது. அது ஆ- ஆர்யா ஜாமியோட ரம்ஜான் பார்ட்டி.
ஆஹா,
மற்றபடி I don't touch rice or chapati.
இதில் ஆர்யா ஒரு நல்ல கேமியோ பண்ணியிருக்காரு விஷால் இல்லையா?
ஆமாம், ஜாமியும் பண்ணியிருக்காப்ல இந்த படத்தில்.
ம்
சூப்பர் சீன் அது. அதான் இவர் இவர் வந்து ஒரு காக்டெயில் மாதிரி பண்ணி பண்ணியிருக்கார். ஆம், எதுவுமே விட்டு வைக்கல,
எல்லாத்தையும் மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க அப்படின்ட்டு.
எல்லாத்தையும் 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 கவர் பண்ணிட்டார். அதாவது ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குழந்தைலேருந்து ஒரு வயசான ஒரு வரைக்கும் இந்த படம் பார்க்கும்போது வந்து they will paisa vasool.
சூப்பர், enjoy. ம்.
They will it it is a it is a perfect festival.